காலங்களில் அவள் வசந்தம் என்று இயற்கையின் எழிலை பாடுவதற்கு இனிமையாக இருக்கும். காடுகள் வளமாக இருந்தால்தான் வசந்த காலம் வரும். இல்லை என்றால் வறண்ட காலம்தான் நம்மை தேடி வரும். காடுகள் அழிந்தால் நாடுகளும் அழியும் என்பது நம்மில் பல பேருக்கு தெரிவதில்லை. காரணம், காடுகள் நாம் வெளியிடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நாம் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை கொடுக்கிறது. காடுகளை அழிப்பதால் நமக்கு அப்போது பலன் கிடைத்தார் போல தெரிந்தாலும் நமக்கு பின்னர் வரும் சந்ததிகளுக்கு அது பலனை தராது என்பதை உணர வேண்டும். காடுகளைப் போலவே சிலர் அங்குள்ள உயிரினங்களையும் வேட்டையாடி அழித்து வருவதுதான் கொடுமையிலும் கொடுமை. வேட்டை என்பதை வார்த்தையாக கேட்டவர்களுக்கு காட்சியாக தருகிறோம் தீர்ப்பு எழுத. இந்த உலகு முழுக்க முழுக்க மனிதர்களுக்கு மட்டுமே படைக்கப்பட்டதல்ல. வானில் வட்டமிடும் பருந்துகள் முதல் பல்கி பெருகி வனத்தை அழகாக்கும் வண்ணத்து பூச்சிகள் வரை, கர்ச்சனையால் அதிர வைக்கும் சிங்கங்கள் முதல் சுறுசுறுப்புக்கு பெயர் பெற்ற குறு முயல்கள் வரை அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது. இந்த அரிய உண்மையை உணராமல் வனவிலங்குகளை வேட்டையாடி சமைத்து சாப்பிடுவதை சிலர் சாதனையாக நினைத்து கொண்டிருப்பது வேதனை என்பதை சுட்டிக்காட்ட தற்போது சமூக ஆர்வலர்கள் பலர் உள்ளனர்.
வெளியிலிருந்து அதிகாரிகள், பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் இவர்கள் அதிகாரிகளினுடைய துணையோடு காட்டின் உள்ளே சென்று பிரவேசித்து துப்பாக்கியின் மூலம் காட்டு விலங்குகளை வேட்டையாடி அங்கேயே ஒரு வாரம் பத்து நாட்கள் தங்கி சமைத்து சாப்பிட்டு விட்டு வருகிறார்கள்.
அவங்க அந்த மாதிரி அரசியல்வாதிகள் யாரும் அந்த காட்டுக்குள் போகாதவாறு அதை தடுக்கக்கூடிய நல்ல நடவடிக்கை எடுத்து இந்த மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் விலங்குகளை பாதுகாக்க வேண்டும்.
ஒரு சில சமூக விரோதிகள் அந்த காடுகளுக்குள் சென்று அந்த விலங்கினங்களை வேட்டையாடி அவற்றை உண்பதற்கு பயன்படுத்துகின்றார்கள். அதன் காரணமாக வன விலங்குகளே, குறிப்பாக மான், புலி போன்ற அரிதான விலங்குகளே அழிந்து அந்த இனமே அழியக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
இத்தகைய சூழ்நிலையில் வேட்டைக்கு செல்வதை பொழுதுபோக்காக நினைத்து கொண்டு தங்கள் இஷ்டத்துக்கு வனவிலங்குகளை வேட்டையாடி கொன்று குவிப்பது மனித நேயமற்றவர்களின் செயலாகவே பார்க்கப்படுகிறது.
ஆரம்ப காலத்தில் வேட்டை என்பது உணவுக்கான தேடலாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கற்கால மனிதன் விலங்குகளை வேட்டையாடி அவற்றை பச்சையாகவே தின்றிருக்கிறான். பின்னர் அவற்றை தீயில் சுட்டு ருசி கண்டவன் நாகரிக வளர்ச்சிக்கு ஏற்ப அசைவ உணவுக்காக விலங்குகளை தேடிச் சென்று அடித்து சமைத்து உண்ணத் தொடங்கியிருக்கிறான்.
தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் முழு மூச்சாக வந்து டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணணும். அதை வந்து அங்கே பயன்படுத்தணும். இப்போ சாதாரணமாக பாருங்கள், இந்த இந்த ஹைகோர்ட்டில் வந்து ஒரு பத்து ஏக்கர் ஏரியா, இதை பாதுகாக்கிறதுக்கு இரநூறு பேர் முந்நூறு பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து போலீஸார் போட்டிருக்காங்க. ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து பல லட்சம் ஏக்கர் வந்து பரப்பளவுள்ள பகுதி. அதில் சும்மா ஒரு பத்து பேர் இருபது பேரை போட்டு செய்கிறதுங்கிறா பாதுகா அதை வந்து பாசிபிலிட்டிஸே கிடையாது அதை பாதுகாக்கிறங்கிறது. அதனால் என்ன செய்யணும், அங்கங்கே வாண்டேஜ் பாயிண்ட், அதாவது முக்கியமான பகுதிகளில் கேமராஸ் வச்சு அதை வந்து ஆன்லைனில் நம்ம வாட்ச் பண்ணலாம்.
உனக்கு எப்படி பூமியில் வாழ்றதுக்கு உரிமை இருக்குதோ சேம் உரிமை உனக்கு அங்கே இருக்குது, அந்த மானுக்கு இருக்குது. ஸோ அதை பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லாதீங்க. இல்லை சார் யாராவது பிடிச்சி அடிச்சிருவாங்க, யாரும் அடிக்க மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க, இல்லை நாய் விரட்டுதும்பாங்க. இயற்கை சுழற்சி, கால சுழற்சி வந்து அதாவது ஃபுட் செயின் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஃபுட் செயின். ஸோ ஒரு பாப்புலேஷன் வந்து அதிகமாகக்கூடாது, ஒரு பாப்புலேஷன் குறையா குறையக்கூடாது. ஸோ அந்த ஃபுட் செயினில் வந்து அது ஏதோ வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
எவ்வளோ மான்கள் இருக்குது, எவ்வளவு விலங்குகள் இருக்குலாம் கணக்கெடுத்து கரெக்டாக அது எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு உண்டான பாதுகாப்பை வந்து மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக வழங்கணும். அது மாநில அரசாங்கமும் அது கண்காணிக்கணும். இதில் வந்து மேக்சிமம் வந்து அந்த ரைபிள்ஸ் வந்து லைசன்ஸ் இல்லாதவங்களை வந்து யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை அவங்களை தண்டிக்கணும்.
அதற்கு சான்றாக சங்ககால இலக்கியமான பெரும்பாணாற்று படையிலே சில வரிகள் உள்ளன. பகுவாய் ஞமலியோட பைம்புதர் பெருகி தொகுவாய் வேலி தொடர்பலை மாட்டி முள்ளரை தாமரை புள்ளளந்தல் புறைய நெடுஞ்செவி குறுமுயல் போக்கர வளை என்று உள்ள அந்த வரிகளில் பகற்பொழுதிலே வேட்டை நாய்களோடு புதர்களுக்குச் சென்று வேலிகளில் வலைகட்டி முயல்களை துரத்தி பிடித்து அவற்றின் இறைச்சியை சங்ககால மக்கள் உண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். சுருங்கச் சொல்ல வேண்டுமானால் உணவுக்காக அவர்கள் செய்த கொடூரத்தை பறைசாற்றுவதாக உள்ளது என்பதே அந்த வரிகள் நமக்கு உணர்த்தும் உண்மைகள். அப்போதெல்லாம் அரசர்கள் வேட்டையாடுவது ஒரு சாகச பழக்கமாகவே பார்க்கப்பட்டது எனலாம். ஊருக்குள் புகுந்த கொடிய விலங்குகளைத்தான் கொன்று சாதனை படைத்ததாக வரலாறு சொல்கிறது. மேலும் காட்டிற்குள் அட்டகாசம் செய்யும் விலங்கை அரசரே நேரடியாக சென்று வேட்டையாடியதாகவும் சில நிகழ்வுகள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது.
மனிதன் நாகரீக காலத்திற்கு வந்துவிட்ட பின்னரும் வனவிலங்குகளை அழிக்கும் கொடூரம் தொடரக்கூடாது என்பதற்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வனவிலங்குகளை துன்புறுத்துவது கூட குற்றமாக பார்க்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் சர்க்கஸில் வித்தை காட்ட பயன்படுத்தப்பட்ட விலங்குகளை காப்பாற்றக்கூட தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இன்றைய காலகட்டத்தில் திரைப்படங்களில் சிங்கம் புலிகளிடம் வீராவேசம் காட்டும் கதாநாயகர்களுக்கு கடிவாளம் போடும் விதமாக தணிக்கை வாரியம் வன விலங்குகளை வைத்து எடுக்கப்படும் படங்களை சற்று கூர்ந்து நோக்கிய பின்னரே மக்கள் பார்வைக்கு செல்ல அனுமதிக்கிறது. விலங்குகள் துன்புறுத்தப்பட்டதாக அறிந்தால் அந்த படம் பெட்டிக்குள்ளேயே முடங்கும் நிலைதான் இன்று வரை தொடர்கிறது. அந்த அளவிற்கு வனவிலங்குகள் பாதுகாப்பில் நமது அரசு தீவிர கவனம் செலுத்தி வருகிறது.
வனவிலங்குகள் சட்டம், வைல்ட் லைஃப் அனிமல்ஸ் ஆக்ட் என்ற ஒரு சட்டம் உள்ளது. இதன்படி த குற்றம் சாட்டுகள் நிரூபிக்கப்படுகின்ற போது ஒரு நபருக்கு ஒன்றரை லட்சம் முதல் கொண்டு அவர்களுக்கு தண்டத்தொகை விதிக்கப்படலாம். அதே போல ஏழு ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற பல்வேறு சட்டங்கள் இருந்தபோதும் கூட இன்று வரை வனவிலங்குகள் அழிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும்.
வன உயிரினங்களுடைய இம்பார்ட்டன்ஸை வச்சு இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஒரு சட்டத்தை ஏற்றுச்சுது. ஸோ அந்த சட்டத்தின்படி ஒரு காகம், எலி தவிர வேறு எதை வேட்டையாடினாலும் தண்டனைக்குரிய குற்றங்கள் எல்லாம். சப்போஸ் பட்டர்ஃப்ளைஸ், நம்ம வண்ணத்து பூச்சி சொல்கிறோம், அது வந்து வீட்டில் வளராது, வெளியே தான் வளரும், அது வைல்டில் இருக்கும். அதனால் வைல்ட் லைஃப், அது வைல்ட் லைஃப். சப்போஸ் வண்ணத்து பூச்சியை பிடிச்சி அமைக்கிட்டாலும் அதுவும் த்ரீ இயர்ஸ் ஜெயில்.
வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் கடுமையாக தண்டிக்க பல சட்டங்கள் உள்ளன. ஆனால் இன்று வரை இந்த வனவிலங்குகளை வேட்டையாடுகின்ற கொடூரமான மர்ம கும்பல்களுக்கு எந்த ஒரு சமீப காலமாக எந்த ஒரு தண்டனையும் தென்னிந்தியாவில் வழங்கப்படவில்லை என்பது ஒரு விஷயம்தான்.
தமிழக வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள வனப்பகுதிக்குள் தான் வீரப்பன் உருவானான், வளர்ந்தான், ஒரு வழியாக போராடி தீர்த்து கட்டப்பட்டான். அவனை உருவாக்கியது யார்? காட்டுக்குள் உழவ அனுமதித்தது யார்? அவனுக்கு பின்புலத்தில் இருந்தது யார் என்பது இதுவரை விலகாத மர்மமாக தொடர்ந்தாலும் அவன் வீழ்த்தப்பட காரணம் என்ன என்று உற்று நோக்கினால் அவன் காட்டுக்குள் செய்த அத்துமீறல்களும் அட்டகாசங்களும் தான் கண்முன் வந்து செல்லும். யானைகளை கொன்று தந்தங்களை கடத்தியது, சந்தன மரங்களை வெட்டி கடத்தியது, பிடிக்கச் சென்ற போலீசாரை கொன்று குவித்தது.
கர்நாடக அமைச்சர் நாகப்பாவை கடத்தி கொன்றது, கன்னட நடிகர் ராஜ்குமாரை கடத்தியது, இவையெல்லாம் வீரப்பன் மீதிருந்த குற்றச்சாட்டு. ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருந்தது. இறுதியில் தமிழக போலீசாருடன் நடந்த வன யுத்தத்தில் தந்திரமாக சுட்டு வீழ்த்தப்பட்டான் வீரப்பன். இதனைத்தான் பலர் சினிமாவாக இன்று வரை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வீரப்பன் உருவாக காரணமான வன அதிகாரிகள் யார் என்பதை யாரும் சுட்டிக்காட்டுவதும் இல்லை, தட்டி கேட்பதும் இல்லை.
வீரப்பன் உயிரோடு இருந்தபோது அங்கிருந்த இயற்கை வளங்கள், குறிப்பாக சந்தன மரங்களும் அங்கிருந்த யானை மற்றும் காட்டு விலங்குகள் அந்த பகுதி மட்டுமல்லாமல் ஊட்டியிலிருந்து சேலம் வரை, மைசூர் வரை முழுவதுமாக ஒரு பாதுகாக்கப்பட்ட வனமாக இருந்தது.
அத்தகைய அதிகாரிகளால் இன்றும் சமூக விரோதிகளின் அட்டூழியம் காட்டுக்குள் தொடரத்தான் செய்கிறது என்பதே பெரும்பாலான சமூக ஆர்வலர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. அதனை இங்கு நடக்கின்ற சில நிகழ்வுகள் நமக்கு தொடர்ந்து உணர்த்தி வருகிறது.
ஏர்கனை வச்சு கூட வந்து சுடலாம், அதனால் ஏர்கன் கூட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக எந்த ஆயுதங்களையும் அவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது, அவ்வாறு வைத்திருந்தால் மிகவும் கடுமையாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை மாற்றி அடிக்கடி வந்து அவங்க வீட்டில் வந்து சர்ச் பண்ணணும். வாண்டேஜ் பாயிண்டில் யாராவது கிராஸ் பண்ணாங்கன்னு சொன்னால் என்ன கொண்டு போகிறாங்க, ஏது கொண்டு போகிறாங்க அதையும் பார்க்கணும். ஆன்லைனில் வந்து யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சால் தான் இருக்கக்கூடிய வனவிலங்குகளில் ஒன்று ரெண்டாவது காப்பாற்றலாம். இல்லாட்டி இருக்கக்கூடிய வனவிலங்கு அவ்வளவுமே வந்து சீக்கிரம் வந்து அழிஞ்சு போயிடும்.
லைசன்ஸு அதெல்லாம் வந்து இல்லாமையே நிறையா பேர் என்ன செய்கிறாங்க, ஹாபியாக எடுத்துகிட்டு ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இந்த டூரிஸ்ட் சுற்றுலா பிளேஸில் போடுறவங்க வந்து அந்தந்த காடு பகுதியில் போய் வேட்டையாடுறாங்க. அதை தவிர இந்த நிறையா வந்து எஸ்டி மக்கள், பழங்குடியினர் அங்கங்கே இது இருக்காங்க, இந்த நரிக்குறவர்கள் இருக்காங்க நிறையா. அவங்கெல்லாம் என்ன செய்கிறது, அந்த அந்த லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கிகள் எடுத்துகிட்டு போய் அந்த வேட்டையாடி அந்த மாமிசத்தை எடுத்து சாப்பிட்றதுக்காண்டி அவங்களாம் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வனவிலங்குகளை வேட்டையாடுவதை கடுமையாக தண்ட தண்டித்து அவர்களுக்கு எவ்வளவு பெரிய இடத்தில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனையை வழங்கினால் இந்த குற்றங்கள் நிச்சயமாக குறையும்.
ஒரு மானை வேட்டையாடிய குற்றத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலிருந்து சில நாட்கள் ஜெயிலில் கம்பி எண்ணியும் பல நாட்கள் நீதிமன்றத்திற்கு வாய்தா வாங்கியும் நடையாய் நடந்து வருகிறார் பாலிவுட் ஸ்டார் சல்மான் கான். வனவிலங்குகளை வேட்டையாடினால் கடுமையான நடவடிக்கை பாயும் என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணம். ஆனால் இந்த சம்பவத்திற்கு பின்னரும் காடுகளுக்குள் அத்துமீறி நுழையும் கும்பல்கள் புலி மற்றும் மான்களை சுட்டுக் கொல்வதை தொழிலாகவே செய்து வருகிறது.
என்றைக்கும் அறுபது எழுபது வருஷம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பத்து மான் வந்து இன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூறு மான் ஆயிடுச்சுன்னா மான் இனம் குறைஞ்சிருச்சா? குறையல. அது பாப்புலேஷன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது பாப்புலேஷன் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து இப்படி மக்கள் வந்து அதுக்காக வந்து சென்னையில் வந்து ஐயோ பா அது மான்கள் இருக்குதுன்னு யாரும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
சில பேர் அரசியல்வாதிகள்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க, அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இப்போ அந்த வனத்துறை அதிகாரிகளை என்ன செய்கிறாங்க, மற்றவங்களை காட்டிலும் அவங்க வந்து ஈஸியாக அந்த அரசியல் செல்வாக்கை வச்சு காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க நாளைய ஜாலியாக வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மறைமுகமான இடம் இருக்கிறதுனால அங்கே பண்ணும்போது அவங்களுக்குள்ளே வந்து என்ன செய்கிறாங்க, அந்த மான்களை வேட்டையாடுறது, அந்த பல பல விலங்குகளை வேட்டையாடி அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு அவங்க ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றது வந்து ஒரு பொழுதுபோக்காகிடுச்சு.
அதற்காக அனைத்து வன அதிகாரிகளுமே உடந்தையாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. புலிகளை வேட்டையாடிய நபர்களை கைது செய்து பல நடவடிக்கைகள் எடுத்துள்ளனர். யானை தந்தம், புலி மற்றும் சிறுத்தைகளின் தோல், மான் கொம்பு போன்றவற்றையும் பறிமுதல் செய்த சம்பவங்களையும் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. வனத்துறையினரின் இவ்வளவு கெடுபிடிகள் இருக்கும் சூழ்நிலையிலும் தமிழகத்தின் முக்கிய வனப்பகுதிக்குள் மர்ம கும்பல் புகுந்து வேட்டை என்கிற பெயரில் நடத்திய அட்டுழியம் சற்று அதிர்ச்சி தருவதாகவே உள்ளது. அத்தனை உயிர்களை காவு வாங்கியுள்ளது அந்த சமூக விரோத கும்பல்.
கிட்டத்தட்ட வந்து அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் யாருமே வந்து ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடாது. அது என்ன காரணமாக தான் சரி. சில பேர் என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு வந்து வனவிலங்குகளிலிருந்து ஆபத்து இருக்குது அப்படிங்கிற போர்வையில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, ஆயுதங்களுக்காக லைசன்ஸ் வாங்குறாங்க. இந்த மாதிரி எந்த காரணமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எக்காரணத்தை முன்னிட்டும் ஆயுதங்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது.
ஆக்சுவலாக மான்கள் வந்து சுத்தமான தண்ணீர் தான் குடிக்கும். மான்கள் வந்து மென்மையான இதயம் படைச்சது. லேசாக அதை விரட்டாலே அது ஹார்ட் அட்டாக் வந்துடும். அது பிடிக்கவும் முடியாது. இப்போ பிடிச்சா ஹார்ட் அட்டாக், பிடிச்சி கூட செத்து போயிடும்.
தமிழகத்தின் முக்கிய வனப்பகுதி ஒன்றில் அத்துமீறி துப்பாக்கியுடன் நுழைந்த மர்ம கும்பல் ஒன்று புலி மற்றும் மான்கள் உள்ளிட்ட அரிய வகை உயிரினங்களை வேட்டையாடியுள்ளது. வேட்டையாடியதோடு விட்டுவிடவில்லை, அத்தனை உயிரினங்களையும் அங்கேயே தோலுரித்து சமைத்து சாப்பிட்டுள்ள கொடுமை மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையிலேயே வனவிலங்குகள் பாதுகாக்கப்படுகின்றனவா என்றால் அது வனத்துறையினருக்கு வைக்கப்படும் அக்கினி பரீட்சையாகவே இருக்கும். வனவிலங்குகளை பாதுகாப்பது எப்படி என்று வனத்துறையினர் பல்வேறு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தினாலும் அவற்றில் எந்த அளவு நம்பகத்தன்மை உள்ளது என்று உரசித்தான் பார்க்க வேண்டியுள்ளது.
சுற்றிலும் காடு, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் கையில் நீண்ட துப்பாக்கியுடன் நுழையும் இந்த நபர்கள் யார்? இவர்களை காட்டிற்குள் அனுமதித்தது யார்? எந்த தைரியத்தில் இவர்கள் காட்டிற்குள் செல்கின்றனர் என ஆயிரம் கேள்விகள் எழுந்தாலும் இவர்களின் செயல்பாட்டை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுகிறது இந்த வீடியோ காட்சிகள். இந்த கும்பல் நுழைந்துள்ளது களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியாகும். புலிகள் காப்பக வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த வனத்தின் உள்ளே கார் மற்றும் ஜீப்புகளில் புழுதி பறக்க உள்ளே நுழைகின்றனர். அங்குள்ள வனப்பகுதியில் இவர்களின் துப்பாக்கிச் சத்தத்துக்கு பயந்து பதுங்கிய முயல்கள், காட்டுப்பூனைகள் போன்றவற்றை உயிரை காப்பாற்றிக் கொள்ள அவகாசம் கொடுக்காமல் சுட்டு வேட்டையாடுகின்றனர். வேட்டையாடிய உயிரினங்களை வரிசையாக கிடத்தி போட்டிருக்கும் காட்சிகளே நமக்கு உணர்த்துகிறது. அதோடு நிற்கவில்லை, வனப்பகுதிக்குள் கண்ணில் பட்ட உயிரினங்களை எல்லாம் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்துகின்றனர். இந்த சமூக விரோத கும்பல் இரவு முழுவதும் அங்கேயே தங்கியிருந்து இரண்டு மான்களையும் சுட்டு வீழ்த்தியுள்ளது என்பதுதான் அதிர்ச்சியின் உச்சகட்டம். ஒன்று புள்ளிமான், மற்றொன்று கடமான். இந்த இரண்டு மான்களையும் அங்கேயே தோலுரித்து கரியை வெட்டி எடுக்கின்றன. அந்த மான்களை துண்டு துண்டாக வெட்டி கூறு போடும் போதே அவர்கள் ஏதோ பெரிய அளவில் சாதித்ததை போன்று பேசிக்கொள்கிறார்கள்.
மான்கள் இல்லைன்னா எந்த அனிமல்ஸ், எந்த வன உயிரினங்கள் இருந்தாலும் அதை வந்து துன்புறுத்தினாலோ வேட்டையாடினாலோ இல்லைன்னா வேறு எந்த எந்த வகையிலையாவது அதுக்கு அது சாகிறதுக்கு உண்டான மாதிரி கல்லை தூக்கி எறிஞ்சாலோ வேட்டை துப்பாக்கி சுட்டாலும் எது பண்ணாலும் nineteen seventy two wild life act section thirty nine படி அது குற்றம். செக்ஷன் தேர்ட்டி நைனில் குற்றம். நான் பெயிலபிள் அஃபென்ஸ். அவரை அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து வாரண்ட் தேவையில்லை. வாரண்ட் இல்லாமல் கோர்ட்லேருந்து வாரண்ட் இல்லாமல் அவங்கள அரெஸ்ட் பண்ணி நேரே மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணிடலாம்.
களக்காடு உள்ளிட்ட பகுதிகளிலே அருகி வருகின்ற வனவிலங்குகளை, குறிப்பாக மான்கள் போன்ற விலங்குகளை வேட்டையாடி உண்பது என்பது இன்றைக்கு பொழுதுபோக்கு அம்சமாக சில அரசியல்வாதிகளாலும் சில பெரிய இடத்து வசதி படைத்தவர்களாலும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இத்தகைய நிகழ்ச்சிகள் தவிர்க்கப்பட வேண்டும்.
களக்காடு முண்டந்துறை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் வேட்டை நடந்துள்ளது மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. களக்காடு போன்ற களக்காடு முண்டந்துறை போன்ற அது பாதுகாக்கப்பட்ட இடம் என அறிவிக்கப்பட்ட இடத்திலேயே இந்த மாதிரி நடந்துள்ளதால் மற்ற இடங்களெல்லாம் பாதுகாப்பு உள்ளதா என கேள்வி எழுந்துள்ளது எங்கள் மனதில்.
அந்த மான்கரியை காட்டுக்குள்ளேயே அடுப்பு பற்ற வைத்து சமைக்கின்றனர். அவர்கள் மான்களோடு அந்த வேட்டையை நிறுத்தவில்லை. காட்டுக்கோழிகள், அன்னப்பறவைகள், நாரைகள், மலை அணில்கள், வவ்வால்கள் போன்றவற்றையும் தேடி தேடி வேட்டையாடியுள்ளனர். அவற்றையும் அங்கேயே தோலுரித்து சமைத்து சாப்பிட்டுள்ளனர்.
அந்த தடை செய்யப்பட்ட பகுதியில் சில சமூக விரோதிகள் செய்த செயலை இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஜிடிவியில் பார்க்க நேரிட்டது. அப்பொழுது மிகவும் மனது பதபதைப்பு நிலை ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால், ஒரு ஆறு பேர் வந்து சமூக விரோத செயலில் ஈடுபட்டு அங்கு உள்ள அரிய வகை மிருகங்களையும் அரிய வகை பறவைகளையும் சுட்டு வீழ்த்திய காட்சி அங்கே நாம் பார்த்தோம். அதை உடனே உடனடியாக உணவாக சமைத்து சாப்பிடுவதையும் அங்கு பார்க்கிறோம். தமிழகத்தில் சட்ட மீறுதல் எது நடந்தாலும் அதை தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை அனைவருக்கும் தெரியும்.
ஜிடிவியானது களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் வேட்டையாடக்கூடிய அந்த காட்சிகளை மக்களுக்கு தெரியக்கூடிய அளவில் ஒரு தெளிவான முறையில் விளக்கி படமாக காட்டியது. இதற்கு வனத்துறை இன்றளவும் பதில் கூறும் அளவில் இல்லை. வனத்துறை சட்டங்கள், பல்வேறு சட்டங்கள் தொடர்ந்து கொண்டு வரப்படுகின்றன, அது திருத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் தொடர்ந்து வனம் காப்பாற்றப்படுகிறதா, வனத்தை சார்ந்து வாழக்கூடிய மக்கள், ஆதிவாசி மக்கள் பாதுகாக்கப்படுகிறார்களா என்றால் இல்லை.
அவர்கள் வேட்டையாடிய உயிரினங்களின் பட்டியலை பார்த்தாலே வனவேட்டையின் வக்கிர தாக்குதலை அறியலாம். கடமான், புள்ளிமான், கடல் மட்டத்தில் இருந்து இருநூறு அடி உயரத்தில் மட்டுமே உயிர் வாழக்கூடிய நீலகிரி லங்கூர் குரங்கு, மலை அணில்கள், நாரைகள், காட்டுக்கோழிகள், வாத்துகள், முயல்கள், வௌவால்கள், ஈல் என்றழைக்கப்படும் அரிய வகை உயிரினம், வனப்பகுதி நீர்நிலைகளிலிருந்து பிடிக்கப்பட்ட அரிய வகை மீனினங்கள் என அவர்கள் வேட்டையாடிய உயிரினங்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இத்தனை உயிரினங்களையும் கொன்று சமைத்து மது அருந்தி சாப்பிட்டு தைரியமாக அங்குள்ள நீர்நிலைகளில் உற்சாக ஆட்டம் போட்டுள்ளது அந்த கும்பல். அருவிக்கரைகளிலும் ஏரி மதகுகளிலும் குளித்து ஆட்டம் போட்ட வீடியோ காட்சிகளே அவர்களின் அட்டகாசத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக உள்ளது.
இந்த வேட்டையாடுற பழக்கத்தை குறைக்கணும், இந்த போச்சஸை குறைக்கணும் அப்படின்னா வந்து வனவிலங்குகளுக்கான பாதுகாப்பு சட்டத்தை வந்து கடுமையாக நடைமுறைப்படுத்தணும். அதில் இருக்கிற ஃபைன், அதில் இருக்கிற அந்த தண்டத்தொகை வந்து ரொம்ப கம்மியாட்டம் இருக்கும் வந்துட்டு அந்த தண்டத்தொகையை மெயினாக மனசில் வைக்காமல் வந்து வனவிலங்குகள் சட்டத்தை வந்து கடுமையாக நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து முன் வரணும். ஆனால் அதுலேயே அந்த கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரை இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்க அந்த சமரசத்துக்கு போகாமல் உண்மையிலேயே அந்த வனவிலங்குகள் மீது வந்து கருணையோடு அதை சட்டப்படி செயல்படுத்துறதுக்கு வந்து அவங்க முன் வரணும்.
இப்போ ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒருத்தர் போகிறது குற்றம். ட்ரெஸ்பாஸ் ஆக்ட்ன்ற ஒரு ஆக்ட் இருக்குது. ட்ரெஸ்பாஸ் அதாவது அது வந்து எயிட்டீன் எயிட்டி டூ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஃபாரஸ்ட் ஆக்ட் படி செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் அது படி வந்து உள்ளே போனாலும் ஏதாவது கலெக்ட் பண்ணாலும் எது பண்ணாலும் குற்றம், நான் பெயிலபிள் அஃபென்ஸ். குட் அதாவது காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடுறதான் குற்றம் அப்படிங்கிறது இல்லை, அது எங்கே இருந்தாலும் அது வேட்டையாடு. அரசாங்க பொருள், அரசு சொத்துக்கு எங்கே இருந்தாலும் வந்து நம்ம இழப்பு ஏற்படுத்தினாலும் அது தண்டனைக்குரிய குற்றம்.
பொதுவாக வண்ணத்து பூச்சியை கையால் பிடித்து கொன்றால் கூட மூன்று வருடம் ஜெயில் என்கிறது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம்.
வன உயிரினங்களை துன்புறுத்தக்கூடாது. எந்த வன உயிரினம் துன்புறுத்தினாலும் அதுக்கு வந்து ஆக்ட் இருக்குது, அதுக்காக தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இந்திய அரசாங்கம் சட்டம் இயற்றி இருக்குது. அது யாராவது வந்து வன உயிரினங்கள் சம்மந்தப்பட்ட பொருட்களோ ஏதோ வச்சுருந்தா வந்து எங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
வெளியிருந்து வரக்கூடிய வனத்துறைக்கு சாதகமான வனத்துறைக்கு பயன்படுத்தி வரக்கூடிய சில சமூக கும்பல்கள் வனத்தில் அரிய வகை மிருகங்களை வேட்டையாடி பிழைக்கக்கூடிய ஒரு சூழல் இன்று முண்டந்துறை வனப்பகுதியில் தொடர்ந்து காணப்படுகிறது.
ஆனால் மான்களையும் முப்பதுக்கும் மேற்பட்ட உயிரினங்களையும் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டு வேட்டையாடிய கொடூரத்திற்கு யார் பொறுப்பு என்பதே சமூக ஆர்வலர்களின் தற்போதைய கேள்வியாக உள்ளது.
இந்த சமூக விரோதிகளையும் சட்ட மீறுதல் செய்தவர்களையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். அதே நிலையில் இங்கு சிறு சிறு அதாவது அன்றாட தேவைக்காக ஏழை பாமர மக்கள் அங்கு விறகு பிறக்க சென்றால் கூட அவர்களை கைது செய்யும் வனத்துறை அதிகாரிகள் இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் ஆயுதங்களுடன், துப்பாக்கி போன்ற ஆயுதங்களுடன் உள்ளே சென்றும் அவர்களை நடவடிக்கை எடுக்காது ஏன் என்று தெரியவில்லை.
அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு மனிதனை கொலை செய்வதை விட அரிய விலங்கை கொலை செய்வது என்பது அதிக குற்றமுடையது. அது தொடர்பான அனைத்து நபர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்து அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். இது தொடர்பான அதிகாரிகளையும் இந்த அரசானது விசாரணை நடத்தி அவர்களை பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும்.
அவங்களே வந்து நிறைய இடங்கள்ல வந்து உடந்தையாட்ட இருக்கிறாங்க. அப்புறம் அது போக அவங்களுக்கு இருக்கக்கூடிய மேன் பவர் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாட்ட இருக்குது. அந்த பரந்த பரந்த வனப்பகுதியை வந்து அவங்க கண்காணிக்கணுன்றது நடைமுறையில் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆனால் அதுக்கு பதிலாக வந்து அவங்க அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகளுக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அவங்கள வந்து ஃபாரஸ்ட் வாட்சர்களாட்ட நிறைய இடங்களில் கொண்டு வந்து செய்கிற பட்சம் அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த வனங்களையும் பாதுகாக்க முடியாது வந்துட்டு.
இந்த சம்பவம் தமிழக வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் நடந்திருப்பதால் நிச்சயம் வனக்காவலர்களின் உதவி இல்லாமல் இந்த கும்பல் காட்டுக்குள் நுழைந்திருக்க முடியாது என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. வனவேட்டையில் ஈடுபட்ட அனைவரது கையிலும் நீண்ட நீண்ட துப்பாக்கிகள். யாரிடம் அனுமதி பெற்றனர்? ஏன் அவர்கள் பயன்படுத்தியவை கள்ள துப்பாக்கிகளாக இருக்கக்கூடாது? வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள காட்டுக்குள் நுழைந்தது முதல் அவர்கள் நடத்தியுள்ள அட்டூழியத்தை பார்க்கும்போதே அந்த கும்பலின் பின்னணியில் அரசியல் செல்வாக்கும் அதிகாரிகளின் பங்களிப்பும் உள்ளது தெள்ளத் தெளிவாகிறது. அத்தனைக்கும் உச்சகட்டமாக அந்த கும்பல் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் கொடிகட்டிய வாகனத்தில் வலம் வந்ததுதான் பல்வேறு சர்ச்சைகளை உண்டாக்கியுள்ளது. சர்ச்சைகளுக்கு விடையளிக்க வேண்டியது வனத்துறையின் பொறுப்பு.
நம்முடைய இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளில் இந்த விலங்கினங்களை நாம் ஒரு ஒரு பார்வைக்காக கூட ஓரிரு விலங்கினங்கள் நமக்கு கிடைப்பது என்பது அரிதாகிவிடும். இயற்கை அழிந்த பிறகு, இயற்கையினுடைய மரங்கள் அழிந்த பிறகு, வன உயிரினங்கள் அழிந்த பிறகு கடைசி உயிராக மனிதனும் அழிக்கப்படுவான் என்கின்ற இயற்கை தத்துவத்தை தயவு செய்து மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எக்ஸப்ட் க்ரோ, காகத்தை தவிர மீதி எல்லா பறவைகளும் வந்து வேட்டையாடினால் துன்புறுத்தால் தண்டனைக்குரிய குற்றம். ஸோ அதுக்கும் வந்து three years to seven years jail.
நமது வனத்துறையும் அரசாங்கமும் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுத்து அதில் உண்மை என்ன என கண்டுபிடித்து இது தவறு செய்தவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும் என தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
குற்றவாளிகள் வந்து தப்பி செல்லாத வகையில் அவர்கள் மீது கடுமையான தண்டனை ஆற்ற தண்டனை விதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற தொடர்ச்சியான செயல்கள் நடைபெறா வண்ணம் இருக்கும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
உண்மையான சமூக கும்பல்களை கைது செய்ய வேண்டும், முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எங்களை போன்ற சமூக ஆர்வலருடைய கருத்தாகும்.
இந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது மான்களை வேட்டையாடிய கும்பல் நிச்சயம் வனத்தில் உலவும் ஏராளமான புலிகளை வேட்டையாடி இருக்கவும் வாய்ப்புள்ளது என்றே தோன்றுகிறது. எனவே அத்துமீறலில் ஈடுபட்ட கும்பலை கண்டறிந்து வனத்துறை நடவடிக்கை எடுக்குமா என்பதே தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு சாமானியனின் கேள்வியாக உள்ளது. கேள்விக்கு சரியான பதில் தர வேண்டியது வனத்துறையின் நடவடிக்கையில் உள்ளது.